நாம் தமிழர் கட்சி என்பது தமிழர்களுடைய பேரியக்கமாக இருக்கின்றது. எப்படி தெரியுமா? இதை குறித்துதான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேர்களுக்கு வணக்கம். செந்தமிழன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்போருக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அமைப்பை நிறுவி அதை அரசியல் கட்சியாக மாற்றி செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ் மக்களுக்கு கொடுத்துள்ளார் என்றார் அந்த சொற்றொடர் மிகையாகாது. செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை தமிழ் மக்களுக்காக, தமிழுக்காக, மொழிக்காக, மேலும் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்காக கட்டமைத்து தமிழ்நாட்டில் அரசியல் கட்சியாக வைத்திருக்கின்றார். இது முழுக்க முழுக்க தமிழர்களினுடைய ஜனநாயகமான தமிழ் தேசியத்தை கொண்ட ஒரு கட்சியாக இருக்கின்றது. எனவே தமிழர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கின்றது. தமிழ் மக்களின் பேரியக்கமாக இந்த நாம் தமிழர் கட்சி இருப்பதற்கான மிக முக்கிய காரணம் இருக்கின்றது. என்னவென்றால், செந்தமிழன் சீமான் அவர்கள் வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டில் மிக அதிகம் அதிகமான கட்சிகள் இருந்திருக்கின்றன. அது அனைத்து கட்சிகளும் ஏதாவது ஒரு தேசியத்தை சம்பந்தப்பட்டதாகவும் அல்லது திராவிடத்தை சம்பந்தப்பட்டதாகவும் தங்கள் கொள்கைகளாக கொண்டு செயல்பட்டு வந்தனர். ஆனால் எப்பொழுது செந்தமிழன் சீமான் அவர்கள் தங்களுடைய கட்சியை ஆரம்பித்து தமிழர்களுக்கான கட்சி நாம் தமிழர் கட்சி என்று அறிவித்தாரோ அதற்கு பிறகு தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை தமிழ் மக்களின் நல பேரியக்கமாகவே தமிழ் மக்கள் முழுவதுமாக பார்க்க துவங்கிவிட்டார்கள். எனவே செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய நல பேரியக்கமாகவே அது மாறி நிற்கின்றது. வாக்கு செலுத்தினாலும் செலுத்தாவிட்டாலும், வாக்கு அரசியலில் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாம் தமிழர் கட்சி என்பது தமிழர்களுடைய உணர்வாகவும் உதிரமாகவும் தற்பொழுது மாறி நிற்கின்றது. இந்த காரணத்திற்காகவும் நாம் தமிழர் கட்சியை செந்தமிழன் சீமான் தலைமையிலான இந்த கட்சியை ஒருபோதும் தமிழர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் தமிழர்கள் இதுவரை இருந்த கட்சிகளெல்லாம் யாரோ ஓர் தலைமையில் ஏதோ ஒரு கட்சி நடக்கிறது என்று இருந்தார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சியை மட்டும்தான் தமிழர்களே நடத்துவதால் இது நமது கட்சி, இது நமக்கான கட்சி என்ற உள்ளுணர்வை கொண்டதாக தமிழ்நாடு மக்கள் மாறி நிற்கின்றார்கள். எனவே ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியையும் செந்தமிழன் சீமானையும் தமிழ்நாட்டு மக்கள் விட்டு கொடுக்கவே மாட்டார்கள் என்பதுதான் களத்தின் நிலவரமாக இருக்கின்றது. வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய இலக்கை தங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையையும் உருவாக்கி வைத்திருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. இலக்கு என்னவென்றால் செந்தமிழன் சீமானை முதலமைச்சராக்க வேண்டும். சாதகமான சூழ்நிலை என்னவென்றால் எட்டு சதவிகித வாக்குகள். எட்டு சதவீத வாக்குகள் என்பது நீங்கள் நினைப்பது போன்று மிக எளிதாக கிடைத்துவிடவில்லை. மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு கிடைத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது நாம் தமிழர் கட்சி தற்பொழுது தமிழ் நிலத்திலிருந்து தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்ட கட்சியான அந்த கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் இந்திய கட்சியாகவும் தற்பொழுது மாறி நிற்கின்றது. எனவே நாம் தமிழர் கட்சி என்பது மிக முக்கிய வாய்ந்த சாதகமான சூழ்நிலையை தற்பொழுது அடைந்திருக்கிறது என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி என்பது மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை நோக்கி எடுத்துச் செல்கின்றது என்று கூறலாம். மேலும் நாம் தமிழர் கட்சிக்கென்று பிரத்யேக சின்னத்தையும் கொடுத்து விட்டார்கள். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய சவாலாகவெல்லாம் ஒன்று இருக்காது. ஆனால் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. முன்பு முன்பு உழைத்தது போன்று தற்பொழுதும் உழைத்து நிச்சயமாக மக்கள் மன்றத்தில் நாம் தமிழர் கட்சியை இன்னமும் அதிகம் அதிகமாக சேர்த்து வாக்கு அரசியலை இன்னமும் அதிகமாக மாற்றி மேலும் நாம் தமிழர் கட்சியை தமிழ் மக்கள் மனதில் இன்னமும் அதிகமாக விதைத்து வெற்றியை அறுவடை செய்ய நாம் தமிழர் கட்சி காத்திருக்கின்றது என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று கூறி மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.